Welcome to CL teacher channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் 1 இயல் 1இல் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே TNTET paper 1, 2 எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கள் தமிழ். என்றும் இளமையோடு திகழும் மொழி எது? தமிழ் மொழி. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழின் குரலாகும் என தொடங்கும் பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். எங்கள் தமிழ் என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழ்மொழி கற்றோர் எதனை பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்? பிறரிடமிருந்து பொருளை பெறுவதற்காக. ஊக்கிவிடும் என்பதன் பொருள் ஊக்கப்படுத்தும். விரதம் என்பதன் பொருள் நோன்பு. குறி என்பதன் பொருள் குறிக்கோள். பொழிகிற என்பதன் பொருள் தருகின்ற. நாமக்கல் கவிஞர் யாரால் ஈர்க்கப்பட்டார்? காந்தியடிகளின் கொள்கைகள். நாமக்கல் கவிஞரின் பன்முகத்தன்மை என்ன? தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். எங்கள் தமிழ் என்ற கவிதை தொகுப்பு எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? நாமக்கல் கவிஞர் பாடல்கள். நாமக்கல் கவிஞர் எழுதிய சில நூல்கள் என்னெல்லாம்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. கத்தியின்றி இரத்தமின்றி என தொடங்கும் பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். புக் பேக் கொஸ்டின். நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும் பிரித்து எழுதுக, குறள் ப்ளஸ் ஆகும். வான் ப்ளஸ் ஒளி சேர்த்து எழுதுக, வானொலி. பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை சொற்கள் ஆகும். அருள்நெறி, அதுவே, இதில் வந்து அ வந்து ஒன்று போல் வந்திருக்குது. கொல்லா, கொள்கை, எல்லா, என்றும், இதுலேயும் கோ ஏ வந்து ஒன்று போல் வந்திருக்குது முதல் எழுத்து. பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு வந்து அருள், பொருள், சொல்லா, எல்லா, அன்பும் இன்பம். பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயைபு சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு வந்து தரலாகும், குறளாகும், புகழாது, இகழாது, குறியாக, நெறியாக. அடுத்தது வந்து ஒன்றல்ல இரண்டல்ல. இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது எது? தமிழ்மொழி. ஒன்றல்ல இரண்டல்ல என்ற பாடலை இயற்றியவர் உடுமலை நாராயண கவி. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார்? உடுமலை நாராயண கவி.
ஒப்புமை என்பதன் பொருள் இணை. அற்புதம் என்பதன் பொருள் வியப்பு. முகில் என்பதன் பொருள் மேகம். உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். பரணி என்பதன் பொருள் பகைவரை வென்றதை பாடுவது. இசைப்பாடல் நூல் எது? பரிபாடல். முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தை விட புகழ் பெற்றவன் யார்? வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யார்? குமணவள்ளல். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயணகவி. தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்று விளங்கியவர் யார்? உடுமலை நாராயணகவி. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யார்? Udumalai Narayanakavi. Book back question. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். இரண்டல்ல பிரித்து எழுதுக. இரண்டு ப்ளஸ் அல்ல. தந்துதவும் பிரித்து எழுதுக. தந்து ப்ளஸ் உதவும். ஒப்புமை ப்ளஸ் இல்லாத சேர்த்து எழுதுக. ஒப்புமை இல்லாத. வான் புகழ் கொண்ட நூல் எது? திருக்குறள். அடுத்த பாடம் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு செல்லப்படுகிறது? மொழியின் மூலம். மொழியின் வடிவங்கள் எதெல்லாம்னா பேச்சு மொழி, எழுத்து மொழி. பேச்சு மொழினா பேசுவதும் கேட்பதும், எழுத்து மொழி எழுதுவதும் படிப்பதும். மொழியின் முதல் நிலை எதுனா பேசுவதும் கேட்பதும். மொழியின் இரண்டாம் நிலை எதுனா எழுதுவதும் படிப்பதும். உடனடி பயன்பாட்டிற்கு உதவுவது பேச்சு மொழி. நீண்டகால பயன்பாட்டிற்கு உரிய மொழி எழுத்து மொழி. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது எதுனா பேச்சு மொழி. சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை கூறும் நன்னூல் வரி எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும். பேசுவது எழுதுவது தவிர எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவது கனவு காணப்படுவதும் மொழியே ஆகும் என கூறியவர் யார்? மு. வரதராசனார். பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடுவதற்கு என்ன பெயர்? வட்டார மொழி. வட்டார மொழிக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறது அப்படிங்கிற சொல்ல நம்ம இருக்கு, இருக்குது, கீது அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் இருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் எவை? கன்னடம், தெலுங்கு, மலையாளம். பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் எது? எழுத்து மொழி. பேச்சு மொழி உலக வழக்கு. எடுத்துக்காட்டாக நல்லா சாப்பிட்டான்னு சொல்கிறத எழுத்து மொழியில் எழுதும்போது நன்றாக சாப்பிட்டான்னு சொல்கிறோம். எழுத்து மொழியை இலக்கிய வழக்குன்னு சொல்கிறோம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழின்னு சொல்கிறோம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை தொல்காப்பியர் எவ்வாறு கூறியுள்ளார்னா உலக வழக்கு, செய்யுள் வழக்கு. எந்த மொழியில் குரல் ஏற்றத்தாழ்வு, உடல் மொழி போன்றவற்றிற்கு இடமில்லை? எழுத்து மொழி. எந்த மொழியில் சிந்திப்பதற்கான நேரம் மற்றும் திருத்திக் கொள்ள வாய்ப்பில்லை? பேச்சு மொழி. குழந்தைக்கு தாய்மொழி எவ்வாறு அறிமுகமாகிறது? கேட்டல், பேசுதல். குழந்தைகளுக்கு பிற மொழிகள் எவ்வாறு அறிமுகமாகிறது? படித்தல், எழுதுதல்.
பேச்சு மொழியில் ஈ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் மாற்றி ஒலிப்பர். எப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு வந்து இலை என்பதை வந்து எல என்றும் உலகம் என்பதை ஒலகம் என்றும் சொல்கிறோம். இரட்டை வழக்கு மொழி எதுனா தமிழ். எதில் இன்றும் எழுத்து தமிழ் பயன்பட்டு வருகிறது? நாளேடு, பருவ இதழ்கள். இக்காலத்தில் பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்க காரணம் என்ன? சான்றோர்களின் உரைகள் ஒலிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றன. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும். இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என பாடியவர் பாவேந்தர். பேச்சு மொழியில் வந்து அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணும், இதன் எழுத்து மொழி எப்படின்னா அம்மா பசிக்கிறது எனக்கு சோறு வேண்டும். அடுத்து வந்து பேச்சு மொழியில் சொல்லு அப்படிங்கிறத வந்து நம்ம எழுதும்போது சொல் அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். நில்லு அப்படிங்கிற பேச்சு மொழியை வந்து நில் அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். வந்தியா அப்படிங்கிற பேச்சு மொழியை வந்து வந்தாயா அப்படின்னு எழுதும்போது எழுதுகிறோம். சாப்பிட்டியா அப்படிங்கிற பேச்சு மொழியை வந்து எழுதும்போது சாப்பிட்டாயா அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். மொழியின் முதல் நிலை வந்து பேசுதல், கேட்டல் ஆகியவனாகும். புக் பேக் கொஸ்டின். மொழியின் முதல் நிலை டேஸ் ஆகியவனவாகும். பேசுதல், கேட்டல். ஒலியின் டேஸ் பேச்சு ஆகும். வரி வடிவம். தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று டேஸ் தெலுங்கு. பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். உலக வழக்கு. அடுத்தது கதைப்பகுதி. சொலவடைகள். சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை எவை? சொலவடைகள். எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு 3 சொலவடைகள் மட்டும் கொடுத்துருக்கேன். அதாவது பழமொழிகள். அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்கலாமா? பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? அடுத்து இலக்கண பகுதி. குற்றியலுகரம், குற்றியலிகரம். தமிழ் எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். எதெல்லாம்னா முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் வந்து உயிர் 12 மெய் 18 சேர்த்து 30 எழுத்துக்கள் ஆகும். சார்பு எழுத்துக்கள் மொத்தம் 10 வகை இருக்குது. எதெல்லாம்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து குற்றியலுகரமும் குற்றியலிகரமும். குற்றியலுகரம் குசுடு துபுரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு வந்து காசு, எஃகு, பயிறு, பாட்டு, பந்து, சால்பு. குற்றியலுகரம் வந்து பிரித்தா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும்.
ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்பர். எடுத்துக்காட்டுக்கு வந்து புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு. குற்றியலுகரம் எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும் அப்படின்னா அரை மாத்திரை. தமிழ் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு எந்த எழுத்து சாரிகைகளை பயன்படுத்துகிறோம்? கரம், கான், காரம், கேணம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம். எடுத்துக்காட்டுக்கு வந்து அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். நெடில் எழுத்துக்களை குறிக்க வந்து கான். எடுத்துக்காட்டுக்கு வந்து ஐகான், ஔகான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க வந்து காரம். எடுத்துக்காட்டுக்கு வந்து மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுத எழுத்தை குறிக்க கேணம். எடுத்துக்காட்டுக்கு வந்து அக்கேணம். குற்றியலுகரத்தின் வகைகள் 6. எதெல்லாம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து தனி நெடிலை தொடர்ந்து வரக்கூடியது, ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே வரக்கூடியது. எடுத்துக்காட்டுக்கு வந்து பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. முதல் எழுத்து வந்து நெடில் எழுத்தாக வந்திருக்கு. அதே போல் 2 எழுத்தாக மட்டுமே நெடில் தொடர் குற்றியலுகரம் வருது. ஆயுத தொடர் குற்றியலுகரத்தில் வந்து ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது. எடுத்துக்காட்டுக்கு வந்து எஃகு, அது. உயிர் தொடர் குற்றியலுகரம் வந்து தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டுக்கு வந்து அரசு, ஒன்பது, கயிறு, வரலாறு. இதில் வந்து ர, ப, இ, ர இது எல்லாமே உயிர்மெய் எழுத்து. இதை தொடர்ந்து வரக்கூடிய சு, து, ரு, ரு இது எல்லாமே என்னதுன்னா குற்றியலுகர எழுத்துக்கள். வன்தொடர் குற்றியலுகரம் வல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடியது. எடுத்துக்காட்டுக்கு வந்து பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. இதில் வந்து குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னாடி வந்து வல்லின எழுத்துக்கள் வந்து இருக்குது. மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகர எழுத்துக்கள் வந்து மெல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டுக்கு வந்து பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. இடைத்தொடர் குற்றியலுகரம் வந்து இடையின மெய் எழுத்துக்களை வந்து தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டுக்கு வந்து எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இவ் எனும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. சு, டு, ரு ஆகிய எழுத்தை கொண்டு முடியும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. அடுத்து வந்து குற்றியலிகரம். தன் ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியலிகரம் எனப்படும். குற்றியலிகரம் எடுத்துக்காட்டு வரகு ப்ளஸ் யாது, வரகி யாது. குற்றியலிகரம் பிரித்தெழுதுக வந்து குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். குற்றியலிகரம் 2 இடங்களில் மட்டுமே வரும். குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்டு சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் வந்து இகரமாக மாறும். குற்றியலிகர சொற்களுக்கு வந்து அரை மாத்திரை. எடுத்துக்காட்டு வந்து கொக்கு ப்ளஸ் யாது, கொக்கி யாதுன்னு வந்திருக்கு. இதில் வந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்டு சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும் சொல்லியிருக்குது.
இதில் வந்து கூங்கிற குற்றியலுகர சொல்லு வந்து இக்கு ப்ளஸ் ஊண்டு வருது, உகரம் இருக்குது லாஸ்ட்டில். இங்கே யாது அப்படிங்கிற வருது, யாது வர யகரம் வருதுனால இக்கு ப்ளஸ் இ, அதாவது உகரம் வந்து இகரமாக மாறிடுது. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. தோப்பு ப்ளஸ் யாது தோப்பி யாது. எனப்படுவது ப்ளஸ் யாது எனப்படுவது யாது. மியா என்பது ஒரு அசைச்சொல். ஓசை நயத்திற்காக வரும் அசைச்சொல் எதுனா மியா. மீயில் இருக்கக்கூடிய இ, அதாவது இம் ப்ளஸ் இ, இந்த இகரம் வந்து குற்றியல் இகரம். எடுத்துக்காட்டுக்கு வந்து கேல் ப்ளஸ் மியா can Miya, sell plus Miya சென்மியா. குற்றியல் இகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. ஒன்றுங்கிற வார்த்தைக்கு எத்தனை மாத்திரைனா ஓ வந்து ஒரு மாத்திரை, இன் வந்து அரை மாத்திரை, டூ வந்து குற்றியலுகர சொல் அப்படிங்கிறனால அரை மாத்திரை, ஆக மொத்தம் 2 மாத்திரை. திணை எத்தனை வகைப்படும்னா 2. எதெல்லாம்னா உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை வந்து எடுத்துக்காட்டு மனிதர்கள், அக்ரிணை வந்து பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், உயிரற்ற பொருட்கள். நீதிமன்றத்தில் தொடுப்பது எதுனா வழக்கு. நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.